நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ள பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட நல பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான முக்கியமான ஒரு அறிவிப்பு. அதாவது பார்த்திங்கன்னா, இது தற்காலிக ஆசிரியர் நியமனம் பள்ளி மேலாண்மை குழு மூலம் இடைநிலை பட்டதாரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான ஒரு அறிவிப்பு, தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் அந்த நோட்டிஃபிகேஷன் தான். விவரத்தை வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அதே சமயத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம், சரிங்களா? பாருங்கள், அதே போல் tet பாஸ் பண்ணியிருக்கணும், அது கூட இல்லம் தேடி கல்வி பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா tet கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் இடைநிலை ஆசிரியர் நியமனத்தில் பட்டியல் இனத்தவருக்கு முன்னுரிமை. அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவருக்கு முன்னுரிமை. அதே போல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் சென்றவர்களுக்கு முன்னுரிமை, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை, சரிங்களா? அது அடுத்தது பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடம் எந்தெந்த இடத்துலன்னு கீழ்வீதி, ரெட்டிவளம், ஈராலச்சேரி, வேகாமங்கலம், கைனூர், ஜம்புகுளம், கடப்பேரி, மேல்நாயக்கன்பாளையம், மலையூர், மேல் நேத்தப்பாக்கம், கூராம்பாடி, ஆத்தூர், முத்தரிசி குப்பம், எஸ்என் பாளையம், அம்மனூர், அடுத்து கம்பளாம்பட்டு, கரிக்கல், கிருஷ்ணாபுரம், சரிங்களா? இப்படி இருபத்தி மூன்று பணியிடம். அதே போல் பட்டதாரி ஆசிரியர் பணி சமூக அறிவியல் ஒன்று, சமூக அறிவியல் அது வந்து எலத்தூர் அந்த ஏரியா. அடுத்தது அம்மனூர் அதில் ஒன்று. அது அரசு ஆதிதிராவிடர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அதெல்லாம் ஒன்று, அது வந்து ஆங்கிலம், மொத்தம் மூணு. முதுகலை பட்டதாரி பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு மூன்று பணியிடம். அரக்கோணம், அரக்கோணத்திலே கணிதம் ஆண்கள் பெண்கள், வரலாறு அதுவும் ஒன்று இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே.